Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
தமிழகத்தில் ஜிபிஎஸ் நோய் பாதிப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் வேளையில் நோய் பாதிப்பு ஏற்படுவது எப்படி, அறிகுறிகள் என்ன, தற்காத்துக் கொள்வது எப்படி என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
தமிழகத்தில் கில்லியன் பேர் சிண்ட்ரோம் நோய் பாதிக்கப்பட்ட திருவள்ளூரைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் இதய பிரச்சனையால் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கில்லியன் பேர் சிண்ட்ரோம் என்பது நம் உடலில் இருக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலமே நரம்பு மண்டலத்தை பாதிக்க செய்யும் நோயாகும். கேம்ப்ளியோபாக்டர் ஜெஜூனி என்ற பாக்டீரியா தொற்று காரணமாக இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்பது மருத்துவ வல்லுநர்கள் பார்வையாக இருக்கிறது. பாக்டீரியா உணவு மற்றும் நீர் வழியாகவே பரவுகிறது. நோய் பாதிப்புக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் முதற்கட்ட அறிகுறியாக இருக்கிறது. பாக்டீரியா நரம்பு மண்டலத்தை தாக்கத் தொடங்கியதும் கை கால் தசைகள் வலுவிழக்கிறது, உணர்வின்மை ஏற்படுகிறது, வலி அதிகரித்து நடக்க முடியாத சூழல் ஏற்படுகிறது. கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்தால் பக்கவாதம், நுரையீரல் செயலிழப்புக்கு வழி செய்கிறது. முக அசைவுகளில் சிரமம், அதாவது பேச முடியாமல் போகும், மெல்லவோ விழுங்கவோ முடியாது போகும், அசாதாரண இதய துடிப்பு, சுவாசிப்பதில் சிரமம் என பாதிப்பு அதிகமாக இருப்பதாக வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். பாக்டீரியா தொற்று ஏற்பட்ட முதல் வாரத்தில் பாதிப்பு அறிகுறிகள் தென்படலாம். உடனடியாக சிகிச்சை பெறுவது அவசியம் எனவும் தெரிவிக்கிறார்கள்.
தண்டுவடத்திலிருந்து நமக்கு மசிலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நரம்போட ஆரம்ப பகுதியை ரூட்டுன்னு சொல்லுவோம். இந்த ரூட்ஸ்ல மைலின் அப்படின்ற புரோட்டீன் அதிகமாக இருக்கும். இந்த மைலின் புரோட்டீனும் சப்போஸ் அந்த பாக்டீரியா அண்ட் வைரஸோட புரோட்டீன்ஸும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இந்த ரூட்ஸை வந்து வைரஸ்ன்னு நினைச்சு தாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அட்டாக் ஏற்படுறதுனால நரம்பு பலவீனமாயிடும். நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடி அப்படின்ற டெஸ்ட் மூலமாகவும் முதுகு தண்டுவடத்துலேருந்து நீர் எடுத்து டெஸ்ட் பண்ணுறது மூலமாகவும் குலன் பாரி சிண்ட்ரோமை கன்ஃபார்ம் பண்ண முடியும். இதை கன்ஃபார்ம் பண்ண உடனேயே நம்ம இம்யூனோகுளோபுலின் அப்படின்ற ஒரு பிளட் ப்ராடக்ட் மூலமாகவும் இல்லை பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்ச் ரத்தம் சுத்திகரிப்பு முறை மூலமாகவும் இந்த எக்ஸஸாக வேலை செய்யக்கூடிய இம்யூனிட்டியை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த டேமேஜ் ஆன நர்வ்ஸ் கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு சப்போஸ் மூச்சு விட கஷ்டமாக இருந்துச்சுன்னா வென்டிலேட்டர் சப்போர்ட் தேவைப்படும். கை கால் பலவீனமாக இருக்கிறத rehabilitation, physiotherapy, speech therapy, swallow therapy மூலமாக அதுலேருந்து அவங்கள ரெக்கவர் பண்ண முடியும்.
புனேவில் ஜிபிஎஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நூற்று அறுபத்து மூன்றாக உயர்ந்துள்ளது. ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். நாற்பத்தி ஏழு பேர் ஐசியூவில் உள்ளதாகவும் இருபத்தோரு பேர் வென்டிலேட்டர் உதவியோடு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
உலகெங்கிலும் ஜிபிஎஸ் பாதிப்பு பெரும்பாலும் வேக வைக்கப்படாத கோழி இறைச்சியோடு தொடர்பு கொண்டிருப்பதாகவும் பாக்டீரியா தண்ணீரிலும் பரவக்கூடும் எனவும் நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்கவும், புதிய மற்றும் சுத்தமான உணவை சாப்பிடவும், பழைய உணவு மற்றும் ஓரளவு சமைத்த கோழி அல்லது ஆட்டிறைச்சியை சாப்பிட வேண்டாம் எனவும் மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். உணவுப் பொருட்களை கழுவுவதற்கு அல்லது தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் அசுத்தமான நீர் பாக்டீரியா பரவுவதை எளிதாக்குகிறது எனவும் குறிப்பிடுகிறார்கள்.
கண்டாமினேட்டட் ஃபுட், கண்டாமினேட்டட் வாட்டர், இது ரெண்டு மூலமாக தான் பரவும். கிட்டத்தட்ட டைஃபாய்டு மாதிரி தான். ஸோ இந்த சுத்தமான உணவு அண்ட் சுகாதாரமான வாட்டர், இது ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட்.
கொரோனா வைரஸ் போன்று இந்த பாக்டீரியா ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவாது என சொல்லும் மருத்துவ வல்லுநர்கள் சுகாதாரமான உணவுப் பொருட்களை சாப்பிடவும், நோய் அறிகுறி தென்பட்டால் உடனடியாக மருத்துவமனை செல்லவும் அறிவுறுத்துகிறார்கள்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.